அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் யாரை பற்றி தெரியுமா? யாரை பற்றின்னு தெரியுமாங்க? சித்ரா சிஸ்டரை பற்றி தான். சித்ரா சிஸ்டரை பற்றி சொல்லணும்னா அவங்கள எனக்கு ஒரே ஒரு விஷயத்தில் ரொம்ப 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 பிடிக்கும். அவங்க லைவுக்கு போனாவே நான் சொல்லுவேன். அவங்க வந்து என்ன பிடிக்கும்னு கண்டுபிடிக்கிறீங்களா? நான் லைவில் பண்ணாத விஷயம் அவங்க பண்ணுவாங்க. இப்போ கண்டுபிடிச்சிட்டிங்களா என்னன்னு? ஆமாங்க, நான் லைவில் அதிகம் சிரிக்கவே மாட்டேன். அந்த சிஸ்டர் பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்மைலி ஃபேஸாக இருப்பாங்க. நான் வந்து கேரளாவில் ஒரு சிஸ்டர் சொல்லுவேன். அவங்களுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா இவங்கள தான் நான் சொல்லுவேன், ஒரு ஸ்மைலி சிஸ்டர்னு. ரொம்ப சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. எந்த ஒரு ஃபேக் ஐடி இருந்தால் கூட ரொம்ப சிரிப்பாங்க. அதெல்லாம் விடுமா, அவங்களாம் திருந்த மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை நான் பார்க்கும்போது திக்குது சிஸ்டர், இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்க. அதை நான் பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து ஸ்மைலி சிஸ்டர்னு பேர் வச்சுட்டேன். ஏற்கனவே கேரளாவில் ஒரு சிஸ்டர் காப்பாடு கிச்சன் இருக்காங்க, அவங்களுக்கு ஸ்மைலி சிஸ்டர்னு தான் நான் பேர் வச்சேன். அவங்களோட வீடியோஸ்லாம் பார்த்தா நல்லா இருக்குங்க. அவங்க பார்த்திங்கன்னா நல்லா பாட்டு பாடி வீடியோ போடுவாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா மூமெண்ட்ஸ் கொடுப்பாங்க, காமெடி பண்ணி வீடியோ போடுவாங்க, செம்ம செம்மையாக போடுவாங்க. அவங்களுக்குன்னு ஒரு தனி திறமையை வச்சுருக்காங்க. அவங்க சூப்பராக போடுவாங்க. முழுக்க முழுக்க நான் இந்த வீடியோ போட காரணம் என்ன தெரியுமாங்க? இன்றைக்கி கூட அவங்க லைவை நான் அட்டன் பண்ணிட்டு தான் வந்தேன். அவங்களோட ஸ்மைலு. ஏன்னா நான்லாம் வந்து மொத்தமே ஒரு 2-3 தடவை தான் ஃபேக் ஐடி வந்திருக்கு. ஹலோ ஏதோ ஒரு வார்த்தை போட்டுட்டாவே போதும், அப்படியே ஒரு டல்லாயிருவோம். அவங்க பார்த்திங்கன்னா அப்படியே நீ எப்படி சிரிப்பாங்க. எனக்கு அந்த சிரிப்பு வர்றது அவங்களுக்கு ரொம்ப அழகாக இருக்கும் அந்த சிரிப்பு. சாங்ஸும் சூப்பராக பாடுவாங்க. ஒரு சாங்ஸ் பாடியிருப்பாங்க பாருங்கள். காற்றுல சூடம் போல கரையிறே உன்னை பார்த்து. எனக்கு பாட வராது. அவங்க ரொம்ப ரொம்ப அழகாக பாடியிருப்பாங்க. சிஸ்டர் ரொம்ப ரொம்ப டேலண்ட் எல்லாமே உங்களுக்கு இருக்கும். நீங்களும் நல்ல ஒரு இடத்துக்கு போகணும்னு சொல்லிட்டு நான் வாழ்த்துறேன் சிஸ்டர். எல்லாரை பற்றிய வீடியோ போடுறேன் நான். ஒரு சின்ன சின்ன டேலண்ட் இருந்தாலும் அவங்களுக்கு எடுத்து சொல்லி தான் நான் வீடியோ போட்டுட்ருக்கேன். கண்டிப்பாக சிஸ்டர் உங்களுக்கும் வந்து டேலண்ட் எல்லாமே இருக்குது. நீங்களும் ஒரு நல்ல இடத்துக்கு கண்டிப்பாக வருவீங்க. இந்த ஃபேக் ஐடிக்காரங்களுக்குலாம் இந்த வீடியோ மூலிமா ஒன்று சொல்கிறேன். எவ்வளோ வயசு வித்தியாசமாக உங்கள் வீட்டில் எவ்வளோ வயசானவங்க எல்லாருமே இருப்பாங்க. வந்து தப்பான கமெண்ட்ஸ் மட்டும் போடாதீங்க, சரியா? நம்மளுக்கும் அம்மா, அப்பா, அக்கா, தங்கச்சி, தம்பி, அண்ணன் எல்லாரும் இருப்பாங்க. ஏன் அந்த கமெண்ட்ஸ் போட்டு ஒரு தப்பான பேரும் திட்டம்? உங்கள் அதாவது வந்து ஒரு சில லைவில் பார்த்தீங்கன்னா அம்மாவை திட்டுவாங்க, உன் அம்மா சரியாக வளர்க்கலன்னு. அதனால் தயவுசெய்து சொல்கிறேன், அந்த மாதிரி தப்பாக பண்ணாதீங்க சிஸ்டர். உங்கள் லைவில் கூட நான் சொன்னது கிடையாது. உங்களை வந்து நான் ஒரு விஷயத்தில் ரொம்ப ரொம்ப பாராட்டுறேன் சிஸ்டர். அதாவது ஒரு சிலர் ஆன்டின்னு கூப்பிட்டா கூட கோச்சிக்கிற காலம் உண்டு. ஆனால் நானும் வந்து கருப்பாய் பாட்டின்னு தான் எனக்கு நானே வச்ச பெயர். ஆனால் உங்களை என்ன சொல்லி போட்டாலும் கோவிச்சுக்கிட்டாமல் ஒரு ஸ்மைல் பண்ணி அப்படி அழகாக சிரிக்கிறீங்களா, அது ரொம்ப ரொம்ப க்யூட்டாக இருக்குது. நான் உங்கள் வீட்டில் யார் இருக்காங்க என்னெல்லாம் எனக்கு தெரியாது. எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்கிறேன் சிஸ்டர். நீங்கள் கண்டிப்பாக ஒரு நல்ல இடத்துக்கு வந்து ரீச் ஆகி, இன்னும் அது நான் சொல்ல மாட்டேன், நீங்கள் ரீச் ஆன பிறகு எனக்கு வந்து நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுவீங்க சொல்லி நான் வாழ்த்தி இந்த வீடியோ முடிக்கிறேன். கண்டிப்பாக ஒரு நல்ல இடத்த பிடிக்கணும். என்னோடய ஒய்டி ஃபேமிலி மெம்பர்ஸ் இந்த சிஸ்டர் தெரியாமல் இருந்தால் கண்டிப்பாக அவங்க ஹோமை போய் விசிட் பண்ணுங்கள் சொல்லி அக்கா அனைவருக்கும் பாய் சொல்லி இந்த வீடியோ முடிக்கிறேன். பாய்.